Welcome to Arjan Art and Craft. இன்றைக்கி நம்ம சேனலில் benne dosa எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட்டாக சுட சுட தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பல் பூண்டு உரிக்காமல் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நாலு பல் பூண்டு உரித்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட காஷ்மீர் மிளகாய் வந்து மிளகாவாக இருந்துச்சுன்னா அப்படின்னா நாலு மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு துண்டு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து தண்ணி சேர்த்து லைட்டாக திக் பேஸ்ட் அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இருக்கட்டும், எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தவா நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் dosa ஊற்றலாம். benne dosa ஊற்றுறதுக்கு மொறு மொறுன்னு வந்து dosa வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தவா நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் dosa ஊற்றுங்க. dosa வந்து மொறு மொறுன்னு வரும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை எடுத்து இதில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த பேஸ்ட்டோட டேஸ்ட் வந்து பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் லேட் ஆகும் dosa வேகிறதுக்கு. இந்த தோசையை திருப்பிலாம் போட தேவையில்லை. நல்லா வெந்ததுக்கப்புறம் மொறு மொறுன்னு ஆயிரும். இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். பட்டரோட டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா ந நிறைய பட்டர் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க பட்டரை வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் dosa கரண்டியை வச்சு நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி பட்டர் வர மாதிரி பார்த்துட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் சுட சுட benne dosa ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே சர்வ் பண்ணலாம். தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டில் ஹெல்த்தியான விஷயம்ல வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நான் தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிவ்யூ சொல்கிறேன். இந்த மாதிரி தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். வீடே வாசனையாக இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு benne dosa. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.